அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சா Manish Manikandan. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மேஷம், சிம்ம, தனுசு இந்த ராசி லக்கணம் மிக உன்னதமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் செல்ல போகிறீங்கன்னு அர்த்தம். இதில் இந்த சூட்சமம், ராகு சனியுடைய சூட்சமம் பாசிட்டிவ் நெகட்டிவில் இப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் தெளிவடைஞ்சு இந்த சூட்சமத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் ராஜா அந்த உலகத்தில். ஏன்னா இந்த உலகத்தில் கோடீஸ்வர நிலை, நிம்மதியான வாழ்க்கக்கூடிய நிலை, இப்படி ஒரு ஒரு பத்து கேட்டகரியில் ஒரு ரெண்டு மூணு சதவீதம் பேர் தான் இருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் நீங்கள் வரணும்னா நான் நீங்கள் சொல்ல போகிற நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அதுக்கான வாய்ப்பும் பாக்கியமும் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். ஆனால் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது இப்போ? சரி, நான் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவேன். இப்போ தான் நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அழுதுகிட்டு இருந்தேன். நீ இனிமேல் அழ வேண்டாம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தப்பான முடிவு எடுக்கலான்னு இருந்தேன். இனிமேல் அந்த முடிவு எடுக்காதீங்க. இந்த நிமிஷம் நான் ஒரு டக்குன்னு ஒரு சரியான முடிவை நான் எடுத்தேன். அதனால தான் இந்த வீடியோ பார்க்க முடிஞ்சுது உங்களால். இந்த வீடியோ அதனால தான் பார்க்க முடிஞ்சுது. இனி சரியான முடிவுக்கு போக போகிறேன், சரியான ட்ராக்குக்கு போக போகிறேன், வெற்றி அடைய போகிறேன், மிக உயர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ போகிறேன், உன்னதமான நிலையை ஏற்பட போகுது. நான் பேராசைக்குள்ளே போக மாட்டேன், ஆபத்தான ஆட்கள்கிட்ட போக மாட்டேன், பொறாமப்பட மாட்டேன், வயிற்றுச்சல் அடைய மாட்டேன், கீழ்த்தனமான எண்ணங்கள் செயல்கள் நான் செய்ய மாட்டேன். அந்த அந்த மாதிரி நான் மாய வலைக்குள்ளே நான் சிக்கலை. இனிமே தெளிவாக இருப்பேன். தெளிவாக இருந்துட்டு நிச்சயம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு நிலை, நல்ல ஒரு சிந்தனைக்குள்ளே செல்ல போகிறேன். நினச்ச விஷயம் எல்லாம் கிடைக்க போகுது, கிடைக்க போகுது, கிடைக்க போகுது. சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல் சூட்சமமே தொழிலில் நேர்மை இருக்க வேண்டும், வேலையில் உண்மை இருக்க வேண்டும். இன்றைக்கி பத்தாயிரம் சம்பளமாக இருக்கட்டும், பத்து லட்சம் சம்பளமாக இருக்கட்டும், அது நம்பர் பெரிய விஷயமே இல்லை. அந்த வேலைக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா? முழு மனசோடு செய்கிறீங்களா? முழு மனசோடு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உறுதி. இங்கே முழு மனசோடு நான் செய்யலைன்னா இனிமேல் முழு மனதோடு செய்யுங்க. வேண்டாம் வெறுப்பாக செய்யாதீங்க. மூணு மாதத்துக்கு ஒரு கம்பெனி மாறாதீங்க, நாலு மாதத்துக்கு ஒரு கம்பெனி மாறாதீங்க. அப்படி இந்த சைடு ஒரு இந்த தொழில் இன்றைக்கி பண்ணுறீங்க, அடுத்தது வேறு தொழில் பண்ணலாம், வேறு ஒரு விஷயத்தை நோக்கி போகலாம், வேறு ஒன்று பண்ணலாம், அதை தூக்கி ஓரமாக வச்சுருங்க. அடுத்த சூட்சமம் என்னென்னா, நான் ரொம்ப டீப்பாக பேச வேணாம்னு ஷார்ட் ஷார்ட்டாக பேசுகிறேன். அடுத்த சூட்சமம், உங்கள் மனைவி உங்கள் கணவர் அவங்களுக்கு உண்மையாக இருங்க. அவங்கள கெட்ட வார்த்தை திட்டாதீங்க, வெறுப்ப வெறுப்படையாதீங்க. ஏன்னா இங்கே கோச்சாரத்தில் சனி வந்து மேஷத்துக்கு ரெண்டாவது திருமண வாழ்க்கை, ரெண்டாவது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்குது கணவனுக்கும் மனைவிக்கும்.
எல்லாருக்கும் பொருந்தாது. சுய ஜாதகத்தில் மைனஸாக இருக்கிறவங்களுக்கு மைனஸில் பார்த்தீங்கன்னா பங்காளி உறவுக்கு, சித்தப்பா உறவுக்கு, ப மூத்த சகோதர உறவுக்கு பாதிப்பு கொடுக்குது. சிம்மத்துக்கு மனைவி கணவர் இடையே கடுமையான வெறுப்பு விராக்தி ஏற்படுத்துது. தனுசுக்கு இது எல்லாமே சேஃப்டியான ஜோனில் இருக்கிறாங்க. இனிமேல் அவங்க சக்ஸஸ் தான். ஆனாலும் சுய ஜாதகத்தில் மைனஸ் இருக்கும்போது சில நெருக்கடிகள். இதை தூக்கி வந்து ஓரமாக தூக்கி வச்சிருங்க. அந்த கோச்சார நிலையில் ரெண்டு ராசிக்கு நான் மைனஸ் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் எதையும் ஏற்றிக்காதீங்க. இந்த உலகத்துக்கு நீங்கள் ராஜாவாக அந்த ரெண்டு சதவீத லிஸ்ட்டில் வரணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு விஷயம் செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியமாக, யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ வெறுத்தாங்களோ அவங்களாம் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். அப்போ தான் மனசு ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆகும். நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லுங்கள். இதை சொல்ல முடியலன்னா அது சக்ஸஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை சொல்லணும். அடுத்தது இன்னொரு விஷயம், ஆபத்து நிறைந்த தொழிலில் போய் மாட்டிக்காதீங்க. முதலீடு சார்ந்த விஷயங்கள் எதுலேயும் பண்ணாதீங்க. எதுலேயும் ரிஸ்க்கு, ஓவர் ரிஸ்க்கு எடுக்க எடுக்காதீங்க. கோல்டு வாங்கலாம், தப்பு இல்லை. ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. பங்கு சந்தையில் கூட லாங் டைமில் மாதம் மாதம் நான் பத்தாயிரம் போட போகிறேன், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அது தப்பு இல்லை. ஆனால் ஆப்ஷன் ட்ரேடிங் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போகாதீங்க. இந்த இடத்துல ராகு சனியோடைய சூட்சமும் உச்சபட்ச உயர்ந்த வாழ்க்கை உயர்ந்த நிலையை கொண்டு போவோம். சில பேருக்கு உச்சபட்ச தாழ்ந்த நிலையை கொண்டு போவோம். அந்த நிலையில் நேர்மைன்றது ரொம்ப அதிகமாக ஓவர் நேர்மையாக இருக்கும் ரகு ராகு சனி. அதே சமயம் ஓவராக ஏமாற்றணுன்ற எண்ணத்தையும் கொடுக்கும். இந்த ரெண்டு பாருங்கள், ரெண்டு சைடுமே வேலை செய்யும். அது சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து. இப்போ நான் கோச்சார நிலையை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதில் நீங்கள் உச்சபட்ச நேர்மையான மனிதராகவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே சமயம் ஏமாற்றணுன்ற நிலம் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் பாட்டை உழைக்கிறேன், சக்ஸஸ் ஆகிறேன். இப்போ நான் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன், தெளிவாக செய்யணும்னு நினைக்கிறேன். தெளிவாக செய்கிறதுக்கு எவ்வளோ பிஸ்னஸ் எவ்வளோ வழி இருக்குது. ஆனால் ஆபத்தான விஷயத்துக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. ரெண்டு, அதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க, கெட்ட எண்ணங்கள் இருக்காங்க, கெட்ட மனிதர்களாக இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுது, தென்படுது. அவங்கள்ட்ட இருந்து அப்படியே நகர்ந்து அவாய்ட் பண்ணிகிட்டே வாங்க, முழுமையாக வெளியேறிடுங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் தான் அவங்கள அவாய்ட் பண்ண முடியும். கெட்ட நேரம் இருந்தால் அவங்கள்ட்ட போய் மாட்டிப்பீங்க, சிக்கிப்பீங்க. அடுத்தது ஆபத்து நிறைந்த இதுல போகாதீங்க. நேர்மையாக சம்பாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட தொழில் வாய்ப்புகள் வழிகள் இருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்க முடியும். இதுக்கிடையே இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். மூன்று வருடத்தில் ஒரு கோடி ரூபா பணம் சம்பாதிக்கணும் ஒரு தொழில் பயிற்சி நான் கொடுக்குறேன். இது மூலயமா நிச்சயம் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். இந்த பிஸ்னஸ் நீங்கள் எங்கிட்ட தான் பயிற்சி எடுக்கணும்னு அவசியமே இல்லை. யூடியூப்பில் தேடியே கண்டுபிடிச்சி நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம்.
Digital marketing, real estate, education சம்மந்தமாக யூடியூப் சேனலில் வீடியோ போடுறது, mobile application, website, web application, இந்த மாதிரி பிஸ்னஸ் நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இது யூடியூப்பில் நீங்களே ஒரு ரூபா செலவு பண்ணாமல் பண்ணலாம். ஆனால் எங்கிட்ட நீங்கள் கற்றுக்கணுன்னா பணம் கண்டிப்பாக பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் எங்கிட்ட தான் கற்றுக்கணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் யூடியூப்லேயே தேடி கற்றுக்கலாம். இது ஒரு இடத்துல இருந்து தான் சொல்லிக்கிறேன். அடுத்தது மீண்டும் சப்ஜெக்டுக்குள்ளே வரேன். ராகு சனியோடைய நிலைக்கு எப்பயுமே பேராசை அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. எனக்கு உறுதியாக அஞ்சு கோடி ரூபா பணம் வேணும், சம்பாதிக்கணும். ஏன் அஞ்சு கோடி வேணும்னா, நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், ஒரு கார் வாங்க போகிறேன், ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி ஒரு இரநூறு பேருக்கு தினமும் சாப்பாடு கொடுக்க போகிறேன், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை நான் பிளான் பண்ண போகிறேன். ஒரு உதாரணமாக சொல்கிறேன், உங்களுடைய கனவுகள் வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கனவு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அந்த கனவை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணுங்கள். ஆனால் கிடைக்கலையே கிடைக்கலையே ஏங்க ஏக்கம் இருக்கக்கூடாது. அது க்ரியேட் பண்ணி ஓரமாக வச்சுட்டு அதுக்கான செயல்பாடெல்லாம் செய்கிறீங்க. ஆனால் பேராசைப்பட்டு ஒரே மாதத்துலேயே அஞ்சு கோடி வரணும், ஒரு வருஷத்தில் அஞ்சு கோடி வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உடனே நடக்கணும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் சக்தியை பொறுத்து. ஒருத்தர் நீங்கள் ஐம்பது கோடி கூட சம்பாதிக்கிறதுக்கு தகுதி இருக்குது. ஆனால் உடனே நடக்கணும், உடனே கிடைக்கணும், ஷார்ட்கட்டில் போகணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நேர்மையான வழியில் உங்களுக்கு உறுதியாக வாய்ப்பு கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு ஏராளமான செல்வங்கள் உங்களுக்கு அடைவதற்கான வாய்ப்புகள், வழிகள் நிச்சயம் கிடைக்கும். துர்க்கை அம்மனையும் காளி அம்மனையும் மாரியம்மனையும் வாராகியும் வழிபடுங்கள். கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள், வேண்டாதீர்கள், வணங்குங்க. தாயே உன்னை பார்த்தது எனக்கு மகிழ்ச்சி, நான் நல்லா இருக்கிறேன், நல்லதே நடக்கும், அவ்வளோதான். எனக்கு நல்லது நடக்கணும், எனக்கு நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடு, என் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், இதெல்லாம் வேண்டாதீங்க. வணங்கிட்டு அமர்ந்துட்டு வந்துங்கன்னே இருங்க வீட்டுக்கு. நிதானமாக செயல்படுங்க. நிதானமாக செயல்பட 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 உங்களுடைய நிலை, தரம், எண்ணம், செயல்கள் அனைத்தும் மேலோங்கி செல்லும், மேலோங்கி செல்லும். நினச்ச விஷயம்லாம் சாதகமாக அமையும். நினச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த உலகத்தில் நீங்கள் தான் ராஜாவாக போகிறீங்க. நீங்கள் தான் அந்த ரெண்டு சதவீதம் எண்ணிக்கையுள்ள நீங்கள் தான் வர போகிறீங்க. எல்லாரும் வர முடியாதுன்னா கேட்டால் வர முடியாது தான், நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த வீடியோ எல்லாரும் பார்க்க முடியாது, எல்லாரும் இதை ஃபாலோ பண்ண முடியாது, எல்லாரும் இந்த விஷயத்தை செய்ய முடியாது. ஏன்னா அந்த எண்ணங்கள் தூய்மையாக இருந்து, எண்ணங்கள் சரியாக இருந்து இதை செயல்படுத்த வேண்டும், நல்லதை நினைக்க போகிறோம், நல்லதை செய்ய போகிறோம் நினைப்பவர்கள் மட்டுமே இந்த காணொலியை பார்க்க முடியும், இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண முடியும், சக்ஸஸ் ஆக முடியும். எல்லோரும் ஆக முடியாது. இது எழுதப்பட்ட விதி. எழுதப்பட்ட விதியை யாராலையும் மாற்ற முடியாது. ஒரு ஒரு மனநிலையும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கும். எல்லோரும் எல்லாரும் எல்லாரும் மாதிரியும் இருக்க முடியாது. ஒவ்வொருத்தனுக்கும் சந்தேகம் இருக்கும், வெறுப்பை விதைக்க வைக்கும், கேலி கிண்டல் செய்ய வைக்கும், கெட்ட வார்த்தை பேச வைக்கும். அவன் மனிதன், அந்த மனிதன் வாழ்க்கையை ஒரு போராட்டமான நிலையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு வருஷம் நல்லாயிருக்கும், நாளைக்கு அவனுக்கு பாதிப்பு பெருசாக கொடுக்கும்.
ஸோ இதெல்லாம் எழுதப்பட்ட ரூல். அந்த ரூலை வந்து மாற்றவே முடியாது. அப்போ வந்து இந்த ரூலுக்குள்ளே உங்கள் எண்ணம் தூய்மையாக இருந்தால் தான் நீங்கள் இதை ஃபாலோ பண்ண முடியும், இந்த விஷயத்தை செய்ய முடியும். அப்போ இந்த கோச்சார நிலையில் ராகு சனியோடைய நிலையை நான் ஒரு பேசிக் அடிப்படையான விஷயத்தை மட்டும் தான் சொல்லிக்கிறேன். இன்னும் அடிப்படையாக அட்வான்ஸான சூட்சமெல்லாம் இருக்குது. அது உங்களுக்கு இன்னும் மிக விரைவில் விரைவில் உங்களுக்கு நான் சொல்வேன். நிச்சயம் அதன் மூலம் பயனடைவீர்கள். நல்லது நடக்கப் போகிறது. உன்னதமான வாழ்க்கை வாழப்போகிறீர்கள். உயர்ந்த வாழ்க்கை வாழப்போகிறீர்கள். இந்த காணொலி உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு நன்கொடை அளியுங்கள். நீங்கள் கொடுக்கறது பன்மடங்கு வரும். நன்கொடை அளிக்கும் போது இந்த சூட்சமும் எனக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் அனுப்புங்க. கட்டாயம் எதுவும் இல்லை. அடுத்தது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். அடுத்தது இந்த மூன்று வருடத்துக்கான பயிற்சி சேர விரும்பினா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அது டீட்டெயில் வரும். உங்களுக்கு பிடித்தமான ஒரு திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் இந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, அதுக்குரிய ப்ரொஃபைல் உங்களுக்கு வரும். உங்கள் பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணணும், விளம்பரம் பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ப்ரொமோட் பண்ணி தரோம். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. வீடு வாங்கின சொத்துக்கள் விற்க வாங்குறதுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மிக முக்கியமாக என்கிட்ட தான் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. உங்கள் வீட்டு வரைக்கும் நல்ல ஜோதிடர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஜாதகம் பாருங்கள், என்ன நிலை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். எங்கிட்ட தான் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் விழா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்கள் கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். எப்பயுமே நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்கள். உங்களுக்கு உயர்ந்த வாழ்க்கையும் உயர்ந்த சிந்தனையும் வழிகள் ஏற்படும்.